வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்து காதல்ல அந்த முதல் 10 பேர் வின்னர் லிஸ்ட்ல வர போறாங்க. அவங்க யார் யாருமா? Vaishnavi from Kangeyam, Tamil Rishi from Andhra, Dhanshika Darshan from Mambakkam, Vennila Hari Kallakurichi, Aparna Nadiya Sivakami from Chittoor, Rajashree from Pammal, Pammal Ravi, Vinod Meena from Pattuviduthi. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு காதல்ல வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க பண்ண வேண்டியது வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில சீக்கிரம் அனுப்புங்க. முதல் 10 பேர் நாளைக்கான எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து தயவு செஞ்சு உங்க பேரையும் மென்ஷன் பண்ணுங்க. பேரை மென்ஷன் பண்ணல என்னால பேரை கொடுக்க முடியாது, அதனால பேரையும் போட்டு பதில் அனுப்புங்க. சரி, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நம்ம வீடியோ போட்டோம் உங்க சேனலுக்கு வரும். சரி வாங்க, இன்னைக்கு கிராமத்துக்கு அதுக்குள்ள போலாமா? வாங்க போலாம்.
அப்பா காளியாத்தா, இப்போதாங்க எனக்கு நிம்மதியா இருக்கு. என் உயிரே எனக்கு திருப்பி கிடைச்ச மாதிரி இருக்கு. எங்க ஒரு வழியா பாண்டிக்கு எல்லாம் சரியாயிடுச்சுலங்க.
ஆமா பார்வதி, எனக்கே கொஞ்ச நேரத்துல உசுரே இல்ல. பாண்டிக்கு ஒண்ணுனானே எனக்கு பதட்டமாயிடுச்சு தெரியுமா?
அட போங்கங்க, நீங்கனாவது வெளியூர்ல இருந்தீங்க, நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். எதுவுமே சொல்லாம ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா பிள்ளைய வச்சிருந்தாங்க. ஐயோ, எதுக்கு தான் இப்படிலாம் நடக்குதோ நம்ம குடும்பத்துல.
பார்வதி, இதுல நல்லதும் ஒண்ணு இருக்கு.
நல்லதா? என்ன சொல்றீங்கங்க? இதுல என்ன நல்லது இருக்கு?
ஆமா பார்வதி, இப்ப மண்டையில அடிபட்டவன் தானே நமக்கு பழைய பாண்டி கிடைச்சிருக்கான், அது சந்தோஷம் தானே.
எம்மா பாத்தியா, நான் சொன்னது சரிதானே? அவன் சும்மா இருந்தாலும் மாமா இருந்திருப்பாரு. ஆனா நம்ம மண்டையில அடிச்சு திரும்ப பழைய பாண்டிக்கு வர வச்சுட்டோம். எல்லாம் நம்ம மேலதாம்மா தப்பு.
அடியே இருடி, நம்ம என்னத்த கண்டோம்? இவன் மண்டையில அடிபட்டா எல்லாத்தையும் மறப்பான்னு பார்த்தா திரும்ப பழசெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. இது என்னமோ?
அட போமா, இனிமே ஒண்ணும் பண்ண முடியாது. முன்னாடி மாமாக்கு ஒண்ணும் தெரியாம இருந்துச்சு, இப்ப அவ காதல் பண்ணது எல்லாம் ஞாபகம் வந்துச்சு. இனிமே எப்படி இதுங்களை பிரிக்கிறது?
அடியே ஜோதி, உன் மாமன்காரன் பாத்தியா? மாமனுக்கு ஒண்ணு எப்படி துடிச்சு போயிட்டான்னு. நல்ல வேளை நம்ம தான் மண்டையில அடிச்சோம் தெரிஞ்சிச்சு. அம்புட்டு தான் இந்த வீட்டுல நமக்கு இடம் இல்ல, இந்த ஊர்லயே இடம் கிடைக்காதுடி. செத்த நேரம் அமைதியாரு, அது தெரியாத வரைக்கும் சந்தோஷம். ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான். அது நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லுவாங்க, அது மாதிரிதான் இவன் இப்படி உழுகம் தான் திரும்ப நமக்கு பழைய பாண்டியா கிடைச்சிருக்கான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏம்மா உங்க அண்ணன்ட்ட கேளு, என்ன திடீர் பாசம் மக மேலன்னு கேளு கேளு.
ஆமாண்ணே, சந்தோஷமா இருக்கு எனக்கும். நம்ம பாண்டி பழசு மாதிரியே வந்துட்டான். இனிமே என்ன உங்க பிள்ளையா இருப்பான். இருந்தாலும் ரொம்ப ஆச்சரியமா இருக்குனே.
என்ன லட்சுமி சொல்ற? என்ன ஆச்சரியம் உனக்கு?
அதுவா, இவ்வளவு நாள் உங்க புள்ள மேல கோவமா இருந்தீங்க, வெறுப்பை காட்டிட்டு இருந்தீங்க. இப்ப மவனுக்கு ஒன்னொன்னே பாசமா வந்துட்டீங்க. அதான் சொல்லுவாங்களே, தான் ஆடா விட்டாலும் தசையாடுன்னு, அந்த மாதிரி தானே. என்ன லட்சுமி கேள்வி? எங்களுக்கு இருக்கிறது ஒத்த பிள்ளை, அவனுக்கு ஒண்ணுன்னா உங்க அண்ணன் தாங்குவாரா என்ன சொல்லு? ஆமா மதனி, அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லல. இருந்தாலும் அவன் பண்ண கல்யாணத்துல அண்ணனுக்கு விருப்பமே இல்லாத பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டான். எவ்வளவு வெறுப்பை காமிச்சாரு, இப்ப பாசத்தை காட்டுறாருன்னு சொன்னேன். வேற என்ன?
இங்க பாரு லட்சுமி, எனக்கு இப்பவும் எந்த மாற்று கருத்தும் இல்லை அவன் கல்யாண விஷயத்துல. அவனை நான் மன்னிக்கவும் தயாரா இல்ல. அது அவன் கல்யாண விஷயம், எனக்கு பிடிக்காத செஞ்சுட்டான் தான். ஆனா இப்ப நான் பார்க்கறது என் பிள்ளை பாண்டியை மட்டும்தான். என் புள்ள பாண்டி எனக்கு உசுராவும் நல்லவாவும் இருக்கணும். அதுக்காக மட்டும் தான் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அது நடந்துருச்சு, அது போதும். அதுக்காக அவன் கல்யாண விஷயத்தெல்லாம் மன்னிச்சிட்டேன்னு மட்டும் நினைக்காதீங்க.
ஏங்க ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? அவன் நம்ம புள்ளைங்க, இப்படிலாம் பேசாதீங்க. அவன் காதுல விழுந்தா கஷ்டப்பட மாட்டானா?
லட்சுமி, அவன் என் புள்ள தான், நான் இல்லைன்னு சொல்ல. அவன் கல்யாண விஷயத்தை என்னால ஏத்துக்க முடியாதான் சொன்னேன். மத்தபடி என் புள்ள நல்லா இருக்கும் தான் நான் நினைப்பேன்.
அதானே பார்த்தேன், எங்க அண்ணனுக்கு அது கோவம் குறையாதாது. நீ சின்ன வயசுல இருந்தே இப்படிதானே, ஒரு விஷயத்துக்கு நீ முடிவெடுத்துட்டு அதுல இருந்து மாறவா போற?
ஆமாமா, மாமா சொல்றது சரிதான். எப்படி டக்குன்னு மன்னிக்க முடியும் அந்த மாதிரி விஷயத்த? மாமாக்கு பிடிக்காத செஞ்சா மாமா கோவம் தானே செய்யணும்.
சரி சரி, இதை பத்தி இப்ப பேச வேணாம். பாண்டி இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது நம்ம இதை பத்திலாம் பேச வேணாம். எல்லாம் காலம் மருந்து கொடுக்கும், அவ்வளவுதான், விடுங்கங்க.
சரி சரி, நான் டாக்டரை பார்த்து தனியா பேசிட்டு வரேன். எப்ப டிஸ்சார்ஜ் பண்றாங்க என்ன ஏதுன்னு. சரியா?
ஏங்க இருங்கங்க, நானும் வரேன், நம்மளும் போய் கேட்டுட்டு வரலாம்.
சரி சரி, வா போலாம்.
ஏம்மா பாத்தியா, குடும்பமே ஒண்ணு சேர்ந்துச்சு. இதுங்க பிரிஞ்சு இருக்கும் போதே நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல. இனிமே என்ன பண்ண போறோமோ தெரியலையே.
விட்ரி, அதுலயும் நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குல்ல.
சந்தோஷமா? என்னம்மா சொல்ற?
பின்ன என்ன, எங்க அண்ணனுக்கு இன்னும் இந்த குட்டச்சி தமிழ் செல்வி விஷயத்துல கோவம் குறையல. பாத்தியில எம்பிட்டு கோவமா பேசுறாரு. அதனால இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு நமக்கு, பாத்துக்கலாம் விடு.
அட போமா, ஒவ்வொரு வாட்டி இப்படிதான் பேசி பேசி நம்ம தோத்து போறோம். இன்னும் தமிழ் செல்வியும் பாண்டி மாமாவும் பிரியவே இல்ல. பிரிக்கலான்னு பார்த்தா நம்மளே இன்னும் கொஞ்சம் சேர்த்து வைக்கிறோம். என்ன பண்றதுன்னு தெரியல.
அது என்னமோ உண்மைதாண்டி ஜோதி, நம்மளும் எவ்வளவோ முயற்சி பண்றோம், எல்லாம் அந்த தமிழ் செல்விக்கே சாதகமாகுதே. ஏதாவது பண்ணி ஆகணும்டி. ஆனா இப்போதைக்கு நம்ம பாண்டி மண்டையில அடிச்சது பாண்டிக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல. அது வரைக்கும் சந்தோஷம்டி.
ஆமா ஆமா, ஆனா அம்மா இனிமே அந்த தமிழ் செல்வி ஆட்டம் தாங்க முடியாதுமா. பாண்டி மாமா எல்லாம் மறந்து இருக்கும் போதே அவ அந்த ஆட்டம் ஆடினா. இப்ப திரும்பவும் பாண்டி மாமாக்கு அவ மேல உள்ள லவ் எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. இனிமே அவளை கையிலே பிடிக்க முடியாதுமா. என்ன போட்டு டார்ச்சர் பண்ண போறா.
ஆமாண்டி, அது என்னமோ உண்மைதான். விடு விடு, அண்ணன் இன்னும் நம்ம சைடு தான் சாஞ்சிருக்காரு, பாத்துக்கலாம் விடு. அண்ணனை வச்சு அவளை அடிப்போம், வேற வழி கிடையாது.
சரி சரி, இப்ப நமக்கு வேற ஆயுதமும் இல்ல. நமக்கு இருக்க ஒரே ஆயுதம் பெரிய மாமா தான். அவரை வச்சு இந்த தமிழ் செல்வி அழிக்கணும், வேற வழியே இல்ல.
அழிப்போண்டி அழிப்போம், கவலையே படாத.
டாக்டர்.
ஆ வாங்க சார், வாங்க வாங்க, உள்ள வாங்க.
டாக்டர், உங்ககிட்ட பேசலாம் தான் வந்தோம்.
ஆ சொல்லுங்க, என்ன விஷயம்? பாண்டியை பத்தி பேசணுமா என்னன்னு சொல்லுங்க.
டாக்டர் தம்பி, இப்ப நடந்ததெல்லாம் உண்மைதானே? எங்க பாண்டி பழசு மாதிரி ஆயிட்டான்ல, அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல?
இங்க பாருங்க சார், உண்மையாலுமே இது ஒரு மெடிக்கல் மிராக்கிள் தான். இப்படி நடக்கவே வாய்ப்பு இல்லை. ஆனால் உங்கள் பையன் விஷயத்தில் இப்படி நடந்தது எங்களுக்கே ஆச்சரியம்தான். ஒருத்தருக்கு மெமரி லாஸ் ஆகுதுன்னா அது வரதே ரொம்ப கஷ்டம். ஆனால் உங்கள் பையனுக்கு வித்தியாசமாக திரும்பவும் வந்து திரும்ப புதுசை மறந்து பழசுக்கு போயிருக்காரு. அதனால இது ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயம்தான். அதனால் நீங்கள் பயப்படவே வேணாம்.
அது இல்லை டாக்டர், ஏற்கனவே அவனுக்கு மண்டையில 2 தடவை அடிபட்டுருச்சு. அதனால திரும்பவும் ஏதாவது ஆயிடுமோன்னு எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர். அதனால தான் கேட்குறோம், எதுவாக இருந்தாலும் நீங்க உண்மையை சொல்லிருங்க டாக்டர். அவனுக்கு ஒன்றும் இல்லைல்ல?
ஆமா டாக்டர் தம்பி, எதுவா இருந்தாலும் சொல்லிருங்க. ஒருவேளை பணம் நிறைய செலவு பண்ணாலும் பரவாயில்ல, எதா இருந்தாலும் சொல்லிருங்க, நாங்க செலவு பண்ண தயாரா இருக்கோம்.
இங்கே பாருங்க சார், விடுறேன், எந்த பிரச்சனையும் இல்லை சரிங்களா? ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ரொம்ப அவரை கோவப்படாமல் பார்த்துக்கிட்டா மட்டும் போதும். அவர் ரொம்ப திங்க் பண்ணக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. இது மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் கம்ப்ளீட்லி ஆல்ரைட். அது மட்டும் இல்லாமல் நான் கொடுக்குற டேப்லெட்ஸை கொஞ்ச நாளைக்கு சாப்பிட சொல்லுங்கள். மற்றபடி அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதுதான் உண்மை.
ரொம்ப சந்தோஷம் டாக்டர். உண்மையாலுமே நினைச்சு கூட பார்க்கல, அவன் உயிரோட வந்தா போதும் தான் நினைச்சோம். ஆனா மறுபடியும் என் பிள்ளை என் பிள்ளையா இருந்திருக்கான். இதுக்கு மேல எனக்கு எதுவுமே சொல்ல தெரியல. நீங்க எனக்கு கடவுள் மாதிரி என் பிள்ளைய காப்பாத்தி கொடுத்துருக்கீங்க.
ஐயோ, அவ்வளோ பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்கம்மா. கடவுள் மாதிரிலாம் நாங்கள் இல்லை. எங்களால் முடிஞ்ச ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். ஆனால் உங்கள் புண்ணியமோ என்னமோ அவர் இந்த அளவுக்கு பொழைச்சி வந்திருக்காரு. அதனால் இனி அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஆ சரிங்க டாக்டர். பாண்டி எப்போ கூட்டிட்டு போலாம்? இன்னும் 2-3 நாள் ஆகுமா இல்ல எப்பன்னு சொன்னீங்கன்னா?
இல்லை இல்லை சார், 2-3 நாள்லாம் தேவையில்லை. அவர் இப்போ நல்லா தான் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன மண்டையில் அடிப்பட்ட இடத்துல ஒரு 2-3 தையல் போட்டிருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி அவர் நல்லா இருக்கார். நீங்கள் இன்றைக்கி ஈவினிங்கே கூட்டிகிட்டு போயிடலாம். கொஞ்சம் டேப்லெட்ஸ்லாம் எழுதி தரேன், அதை மட்டும் கண்டினியூ பண்ண சொல்லுங்கள் சரியா? ஆனால் கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வைக்க வேணாம் சரியா?
ஓகே டாக்டர், ரொம்ப நன்றி. ஏங்க அப்ப இன்னைக்கு பாண்டிய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பத்திரமா பாத்துங்க சரிங்களா?
சரி பார்வதி, நம்ம பாத்துக்கலாம் விடு. சரிங்க டாக்டர், நாங்க வரோம்.
ஆ okay sir.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தர மாட்டேன். என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன்.
ஏங்க ஏங்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? கையை விடுங்கங்க.
ஏய் தமிழ், என்னால் இன்னும் நம்ப முடியலடி. நீ என் பொண்டாட்டிங்கிறத சத்தியமாக நம்ப முடியலடி.
ஆ நம்பாட்டி போங்க, கையை விடுங்க முதல்ல, யாராவது வந்துட போறாங்க.
ஏண்டி முன்னாடி ஆத்தங்கரையில் குளத்தங்கரையில் சந்திக்கும் போது தான் கையை விடு கையை விடும்ப. இப்போ நீ என் பொண்டாட்டிடி, என் பக்கத்தில் உட்காந்துருக்க, நான் உன் கையை பிடிக்கக்கூடாதா என்ன?
ஆ எல்லாத்தையும் மறந்துட்டு இப்போ வந்து பொண்டாட்டி அது இதுன்னு சொல்றீங்களா? முதல்ல கையை விடுங்க, இது ஆஸ்பத்திரி.
இது ஆஸ்பத்திரியா இருக்கட்டும் இல்லை எங்கே வேணா இருக்கட்டும், இனிமே என் தமிழ் செல்வி கையை நான் விடவே மாட்டேன். என் தமிழ் செல்வி எனக்கு பொண்டாட்டி ஆயிட்டா. யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்.
சரி சரி விடுங்க விடுங்க. அதான் என் கழுத்துல தாலி கட்டதே மறந்துட்டீங்க, அப்புறம் என்ன?
ஆமாண்டி தமிழ், ச்சே அந்த நினப்பெல்லாம் எனக்கு இல்லவே இல்லடி. எப்படி தாலி கட்டினேன், எப்படி நீ என் பொண்டாட்டி ஆவன? ஐயோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குடி.
ஆ ஆசையாவா? அதுக்கு என்ன பாடுபட்டோன்னு எனக்கு தான் தெரியும். நீங்க என்னப்பா அசால்ட்டா மறந்துட்டு திரும்பவும் பழைய பாண்டி ஆயிட்டீங்க. நடுவில் நடந்ததெல்லாம் எனக்கு மட்டும் தானே தெரியும்.
அதாண்டி தமிழ் சொல்றேன், என்னன்னு சொல்லு, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எப்படி இந்த கல்யாணம் நடந்துச்சு, என்னாச்சு ஏதாச்சு, எனக்கு ஒன்றும் புரியலையே.
அதெல்லாம் நீங்க பொண்ணும் தெரிஞ்சுக்க வேணாம் சரியா? இப்பதான் உங்க மண்டையில அடிபட்டிருக்கு, அதனால கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க. இதெல்லாம் இப்ப பத்தி பேச வேணாம். ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம் மட்டும் தாங்க.
என்னடி சந்தேகம் சொல்லுடி.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் மாடியில பேசிட்டு இருந்தோம். நீங்க எனக்காக தண்ணி எடுத்துட்டு வரேன் தானே கீழே போனீங்க, எப்படி வலிக்கு விட்டு விழுந்தீங்க?
அடியே தமிழ் செல்வி, ஏன்டி இப்படி இருக்க?
ஏங்க சொல்லுங்கங்க.
அடியே, நான் தான் அந்த விஷயத்தையும் மறந்துட்டேனடி. எனக்கு கடைசியா நினைவு இருக்கிறது ஜோதி நம்ம விஷயத்த சொல்லிடுவேன்னு சொல்லி ஓடுனால அப்போ பைக்ல இருந்து ஆக்சிடென்ட் ஆச்சு, அப்படிதான் ஞாபகம் இருக்கு. நம்ம ரூம்ல உட்காந்துது, உனக்கு நான் தண்ணி எடுத்துட்டு வர சொன்னது, இது எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லடி குட்டுச்சி.
ஐயோ ஆமால, நீங்க தான் இப்ப நடந்ததை மறந்துட்டீங்களே, எனக்கு மறந்தே போச்சுங்க. சரி சரி விடுங்க.
அது சரி, நம்ம ரெண்டு பேரும் தனி ரூம்ல இருந்தோமா?
என்னங்க கேள்வி இது? நம்ம ரெண்டு பேர் புருஷன் பொண்டாட்டி தனி ரூம்ல இல்லாம எப்படி இருந்திருப்போம்?
ஏ தமிழ், சத்தியமா எனக்கு ஞாபகம் இல்லடி. ஐயோ இதெல்லாம் மறந்துட்டேனே. என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ, என் பொண்டாட்டிய பக்கத்துல இருந்து பாக்குற கொடுப்பனே எனக்கு இல்லாம போச்சே. அப்படியே இருந்தாலும் எனக்கு மறந்து போச்சே.
சரி சரி விடுங்க, அதான் இப்ப எல்லாம் ஞாபகம் வந்துச்சுல, அப்புறம் என்ன?
எதா இருந்தாலும் பரவாயில்லடி, எப்படியும் நீ என் பொண்டாட்டி ஆயிட்ட. எனக்கு இதுக்கு மேல ஒண்ணும் வேணாண்டி இந்த உலகத்துல, சந்தோஷமா இருக்கு. ஆமா, அப்பா அம்மாலாம் நம்மளை ஏத்துக்கிட்டாங்களா தமிழ்?
அட ஏங்கங்க, அது பெரிய போராட்டங்க. இன்னமும் உங்க அப்பா நம்மளை ஏத்துக்கவே இல்லை தெரியுமா? உங்க மேல கோவமா தான் இருந்தாரு. ஆனா அத்தை நம்மளை ஏத்துக்கிட்டாங்க. என்ன அவங்க பொண்ணு மாதிரியே பாத்துக்கிறாங்க தெரியுமா?
எனக்கு தெரியும் தமிழ், எங்க அம்மா பத்தி. எங்க அம்மாக்கு நானா உசுறு. நான் என்ன செஞ்சாலும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. என் கல்யாண விஷயத்துல மட்டும் சொல்லிருவாங்களா என்ன? அதுவும் உன்ன மாதிரி மருமக கிடைக்கலாம், எங்க அம்மா கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லியிருப்பாங்களே.
ஆமாங்க, அப்படிதான் சொன்னாங்க. ஆனா உங்க அப்பா தான்.
அவரை விடு, அவர் இந்த ஊர்லயே பெரிய ஆள் இல்ல, அதனால சுயமரியாதையை பாப்பாரு. அது மட்டும் இல்லாம அத்தையும் ஜோதியும் ஏதாவது ஏத்தி விடுங்க, எனக்கு தெரியும். அது சரி, ஜோதி எப்படி உன்னை ஏத்துக்கிட்டா? உன்னை பார்த்தாவே அவ கடுப்பாவாளே.
ஆமா ஆமா, அவ எங்க என்னை ஏத்துக்கிட்டா? அவளும் கடுப்பா தான் இருக்கா. உங்க அத்தையும் என் மேல செம்ம கடுப்புல தான் இருக்காங்க. ஏதாவது பண்ணி என்னை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒன்றும் நடக்க மாட்டேது.
என்ன சொல்ற தமிழ், வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறாங்களா?
அட ஆமாங்க. சரி அதை விடுங்க, அதெல்லாம் இப்ப பத்தி பேச வேணாம். நீங்க இப்ப நல்லா இருக்கீங்களே? உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல? தலை எதுவும் வலிக்குதாங்க?
இல்லடி தமிழ், பக்கத்துல இருக்கப்ப எனக்கு எதுவும் தெரியல, நீ மட்டும் இருந்தா போதும்னு தோணுது.
சரி சரி, ரொம்ப பேசாதீங்க, படுத்து ரெஸ்ட் எடுங்க, நான் வெளியே இருக்கேன்.
ஏய் பொண்டாட்டி போகாதடி, எனக்கே இந்த சந்தோஷத்துல எப்படா உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம், உன்கிட்ட ஆசையா உட்காந்து பேசுவோம்னு இருக்கும். நீ வேற, இப்பதானே ஒண்ணு சேர்ந்திருக்கோம், கொஞ்ச நேரம் உட்காருடி, யார் என்ன சொல்ல போறா?
ஏங்க இது ஆஸ்பத்திரிங்க, சொன்னா கேளுங்கங்க.
ஐயோ, என்னை எப்படி வீட்டுக்கு அனுப்புவாங்க, எப்படா வீட்டுக்கு போவோம்னு இருக்குடி. அதுவும் என் பொண்டாட்டியோட சேர்ந்து எங்க வீட்டுக்கு போக போறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
போலாம் போலாம், டாக்டர் சொல்றப்ப தான் போகணும். செத்த நேரம் அமைதியா இருங்க.
சரிடி பொண்டாட்டி, சீக்கிரம் இங்க இருந்து போகணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஸ்கிப் பண்ணாம முழுசா பாத்தீங்களா? இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, டாக்டர் பாண்டியை எப்போது டிஸ்சார்ஜ் செய்வதாக சொன்னார்? நான் எப்படி சொல்றேன், டாக்டர் பாண்டியை எப்போது டிஸ்சார்ஜ் செஞ்சு வீட்டுக்கு அனுப்புவதாக சொன்னார்? சீக்கிரம் பதில் அனுப்புங்க. நாளைக்கு வின்னர் லிஸ்ட்ல உங்க பேரு வர வாய்ப்பு இருக்கு. முதல் 10 பேர் யார் சீக்கிரம் பதில் அனுப்புறீங்களோ நாளைக்கு கிராமத்துக்காக வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து தயவு செஞ்சு உங்க பேரையும் உங்க ஊரையும் மென்ஷன் பண்ணி போடுங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.